அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே ஜசாம் வ தீனே இஸ்லாம். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத்த அரிசிஹி வ மிதாத கலிமாத்தி. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலியுல் அஸீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. மாஷா அல்லாஹ் மா லம் யஷா லம் யகுன். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது பியதில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம சப்பித் அக்தாமனா அலா தீனில் இஸ்லாம் வ பிசுன்னத்தி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம். அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஹாதா சிராத்து ரப்பிக முஸ்தகீமா கத் ஃபஸ்ஸல்னல் ஆயாத் லிகௌமி யதக்கரூன். லஹும் தாருஸ்ஸலாம் இன்த ரப்பிஹிம் வஹுவ வலியுஹும் பிமா கானூ யஅமலூன். வகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸிதுகு யஹ்தி இலல் பிர்ரி. சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் கருணையும் காருண்ய நபி சையதுல் காயினாத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்தின் மீதும் அன்னாரின் பரிசுத்த சத்திய அடிச்சுவற்றை பின்பற்றிய உத்தம திரு சஹாபாக்கள், நம் முன்னால் வரைந்த நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திக்கின்கள், சுலஹாக்கள், சாலிஹீன்கள், முஃபஸ்ஸிர்கள், முஹத்திஸுகள், முஅல்லிம்கள் அனைத்து நல்லுள்ளங்களின் மீதும் நம்முடைய பாட்டன், பூட்டி, மனைவி, மக்கள், தாய், தந்தை, பிள்ளை, குட்டி, பேரம்பேத்தி கியாம நொடி நாள் வரை தீனில் இஸ்திகாமத்தாக நம்முடைய வாரிசுகள் இருக்க அல்லாஹ் அருள் பாலிக்கட்டும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, அல்லாஹ்வினுடைய அருளும் சாந்தியும் இந்த புனித மாதத்தின் ரபியுல் என்ற அந்த அருளை கொண்டு நமக்கு அல்லாஹ் சாந்தி, சமாதானம், அஃபுவு, ஆஃபியத், ரிசுக்கே தையிபா, ஹலாலே தையிபா, தவ்வில் ஹயாத்த பில் ஆமாலி சாலிஹா, அனைத்து துறைகளிலேயுமே அல்லாஹ் நமக்கு சாந்தியும் சமாதானத்தையும் நிஅமத்தையும் வாரி வழங்குவானாக. கியாம நொடி நாள் வரை நமது வாரிசுகளை அல்லாஹ் பாதுகாப்பதுடன் நம்மை இஸ்திகாமத்தாக குழப்பமின்றி குழப்பவாதிகளின் நிலைகளை உதறி சத்தியத்தின் பக்கம் நடைபோட்டு வெற்றி பெறக்கூடிய உத்தம சித்திக்கீன்களாக நம்மையும் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, இன்றைய உலகில் அதிகமானோர்கள் வழிகெடுவதற்குண்டான காரணம் ஆடம்பரமான அழிச்சாட்டியமான மன அழுத்த வாழ்க்கை. ஒரு இருபது ஆண்டுக்கு முன்னும் இப்போவும் பின்னும் இரண்டு வாழ்வை நாம் தூக்கி பார்க்க வேண்டும். இருபது ஆண்டுக்கு முன் வறுமையான ஒரு காலங்கள், யாரிடத்திலும் பொருளாதாரத்தை கையில் பார்க்க முடியாது. பெரும்பாலும் ஒரு சில பேரிடத்தில் ஒரு வீடு, ஒரு வண்டி, வாகனங்கள் இருந்தால் அவங்கள பெரிய வசதி உள்ளவங்களாக நினைக்கக்கூடிய ஒரு காலம். இன்னைக்கு சாதாரண ஓடை தள்ளக்கூடியவரிடத்தில் கூட பணக்காரர்களிடத்தில் இல்லாத பொருள்கள் எல்லாம் இருக்கு. நம்ம பணக்காரர் என்று யாரை எண்ணிக்கொண்டிருக்கின்றோம் என்றால் நிறைந்த பேப்பரை சம்பாதிக்கிறவங்களை தான் நம்ம பணக்காரன் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் சீமான் தனத்தில் ஈமானில் உறுதிமிக்கவர்களை பரம பிச்சைக்காரர்களாக நாம் எண்ணிக்கொண்டிருக்கோம். ரப்புல் அஸா வல்லாஹு கனியும் அன்துமுல் ஃபுக்கரான்ட்டான். உலகத்தில் உள்ள எல்லா பேரும் எப்பவுமே பக்கீர் தான், பிச்சைக்காரன் தான். அல்லாஹ் தான் கனி. அல்லாஹும்ம யா கனி யா முக்னி அக்னினா பி ஹலாலிக அன் ஹராமிக பி தாத்திக அன் மஅசியதிக பி ஃபضலிக அம்மன் சிவாக். ஒன்று. யா ஹன்னான் யா மன்னான் யா தையான் யா சுல்தான் யா அல்லாஹ் அப்துன் பி பாபிக வாக்கிஃபு முத்தல்லர்ரிஉ மின் ஹதாயா யா அர்ஹமர் ராஹிமீன். ரெண்டு. இது அதிகமாக அல்லாஹ்வை நெருங்குவதற்கு நாம் ஓதி நாம் அந்த இறைவோன் இறையோனிடத்தில் துவா செய்கின்ற பொழுது நமது வறுமை செழுமையாக மாற்றப்படுமே தவிர உலக பேப்பரை வைத்து பொருளை வைத்து அல்ல. நமது வாழ்வில் இன்று முன்பின் உள்ளதை விட்டுருங்க. ஒரு நாலைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஆயிரம் ஐநூறு நோட்டுகள் செல்லாது என்ற அறிவிப்பை கொண்டு வந்து எல்லா கொதவலையிலையும் கட்டையை வச்சு நசுக்குனானுங்க.
எவன் நசுக்குனானோ அவன் பூரா அடித்த ரெண்டாயிரம் ரூபா செல்லும்னு சொல்லி நிறைய அவன் ஆள் தான் பதுக்கினான். கொஞ்ச நாளைக்கு பின்னால் ரெண்டாயிரம் ரூபா செல்லாது என்று இன்றைக்கு யார் ரெண்டாயிரம் ரூபா வச்சிருக்காங்களோ அவங்கள பார்த்து வெக்கப்பட்டு ஒழியக்கூடிய காலங்கள் இன்னைக்கு அதுவும் செல்லாமல் போச்சு. ஒரு நேரத்தில் செல்லும் என்ற பேப்பர் மறுநேரத்தில் செல்லவில்லை. ஒரு நேரத்தில் இதுதான் செல்லும் நிரந்தரம் என்று எண்ணிக்கொண்டிருந்த அந்த சிவப்பு பேப்பர், அதாவது பிங்க் கலர் பேப்பர் இன்றைக்கு செல்லவில்லை. அதை வைத்திருக்கவர்களையே அடுத்தவர்கள் பார்த்தால் ஒரு வெக்கித்து வெக்கித்து போகக்கூடிய நிலை. ஒரு ஐநூறுரூவாயை மாற்றினா பறக்கத்து இல்லை. மொதல் ஐநூறுரூவாயை மாற்றினா ரஹ்மத் இருந்துச்சு, பறக்கத்து இருந்துச்சு. துடிக்க துடிக்க ஒரு மனிதனிடத்தில் பிடுங்கியதை போன்று அந்த ஹலாலான அந்த பரக்கத்து பொருந்திய நியமத்து பொருந்திய நோட்டை செல்லாம ஆக்கினானுங்க. அதிலிருந்தே அந்த ரஹ்மத் இந்தியாவிலிருந்து நகண்டு விட்டது. இதுவெல்லாம் ஒரு ரப்புடைய ரஹ்மத்து அஃபு ஆஃபியத்து குறைவதற்கு ஒரு காரணங்கள் இருந்தது. அதனால் பெரிய இழப்பை முழு நாடும் சந்தித்தது. நமக்கு தெரிஞ்சு நம்ம நாடு தான் தெரியுது நோட்டு செல்லலைன்று. கடைசியில் அந்த நோட்டு சம்பாதிக்கிறது கூட வழி இல்லாமல் பூற்றாண்டான் உலகம் முழுவதையும். போடு எல்லாத்தையும் கேட்டு வச்சு பூட்டினான். நடக்க விடலை, நடமாட விடலை. உயிரோடு செத்த நடைபிணங்களாக அல்லாஹ் நம்மளை இந்த ரெண்டு வருஷமாக வச்சான். அதுக்கு பேர் ஒரு ஒச்ச பேரோட வந்துச்சு, அந்த காலம் இந்த காலம்ன்று. இதெல்லாம் ஏன் வருது, எவனால வருது? ரப்புல் அலிசா சொன்ன ஆயத்தை என்னைக்காவது குர்ஆனை கொண்டு நாம் சிந்திச்சிருப்போமா தனிச்சு? இப்போ சிந்திங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கஸபத் ஐதின் நாஸ். கடல்லையும் திடல்லையும் ஆகாயத்திலையும் பூமிக்கடியிலையும் குழப்பங்கள் வருவதெல்லாம் மக்கள் செய்து சம்பாதித்த அவருடைய கரங்களால் முனைந்து சம்பாதித்த பாவக்கரைகள் தான் அந்த அதாபு. ஆண்டுக்கு ஒரு முறை இரண்டு விதமான அதாபுகள் வருது. ஒன்று பன்னின்ற பேரில், இன்னொன்று டெங்குன்ற பேரில், பொங்குன்ற பேரில் முதல் முடிஞ்சு போச்சு. ரெண்டரை வருஷம் தொடர்ந்து ஒருத்தனுக்கு ஒருத்தன் செலான் சொல்ல முடியாது. மூச்சை விடாதே மூக்க அடைந்தான். எப்படி வச்சான் எல்லாம் பாத்தியா? இது எவனாவது சிந்திச்சீங்களா முஸ்லிம்கள்?
காசு இருந்தவன் சைஸை சைஸாக மூக்க புத்தனான் துணி வாங்கி. ஆனால் அதே நேரத்தை ஏழைகளுக்கு வாங்கி நாம் தர்மம் கொடுக்க வேண்டும் என்ற நிலை அவங்களுக்கு இல்லை. அவங்கள மட்டும் பார்த்து பாதுகாக்கணும்னு வந்தான். சொந்த பந்தம், தாய் தந்தை மனைவி, தன்னுடைய குடும்பம் மவுத்தான போது மிருகங்களுக்கு கூட அப்படி ஒரு இல்லை, அழுதுட்டு அடக்கம் செஞ்சாங்க. புல்டோசர் தானி அங்கியை போன்று ஃபிரௌனுடைய காலத்தில் மிந்திக்கின்ற கருவியில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை சுத்தினா, அதாவது மிந்திக்கு. இப்போ குப்பையும் அல்லது ஓடையும் அல்லது எல்லாத்தையும் அள்ளக்கூடிய அந்த கை வாங்கி, அது பேர் புல்டோசர். புல்டோசர் எஜமா எங்கே இருக்கான்டாக்கா யூபியில் இருக்கான். அந்த புல்டோசரை விட்டு அதை படைச்ச எஜமா என்ன செஞ்சான், அல்லா மையத்தை கொண்டு தபால்னு தூக்கி போட்டு மண்ணத்தள்ள விட்டான். ஒரு வய கிட்ட போக முடியாது. ஜனாசா கூட பயந்துக்கிட்டு தொழு வச்சாங்க. பார்த்தீங்களா அல்லாவுடைய ஃபலு. மூமின்கள் பயப்படலையே, மூமின்களுக்கு நோய் இல்லையே. சும்மா முஸ்லீம் பேரை கெடுக்கணும்னு சொல்லி ஒரு பிளாஸ்டிக் ப்ளூ கலரில், ப்ளூ பிலிம் மாதிரி ப்ளூ கலரில் அவனுக்கு தலையிலிருந்து எல்லாத்து வரைக்கும் உள்ளுக்குள்ளேயே மூச்சு விடணும்டா. பிளாஸ்டிக்குள்ளே ஒருத்தனை உட்கார வச்சா மூச்சு வருமா? ஆக்சிஜன் இல்லை, ஆக்சிஜன் இல்லை, எங்கடா இருந்து வரும்? ஆக்சிஜன் மூன்று பொருளில் உண்டு. பாருங்க, ஆயத்தை சொல்றேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். பல் தூசிரூனல் ஹயாத்தத் துன்யா வலல் ஆகிரத்து கைருல் லக மினல் ஊலா. ஒன்று. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். ஃபத்குரூனி அத்குருக்கும் வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன். ரெண்டு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். வாகீமுஸ் ஸலா வஆத்துஸ் ஸகா வர்கஉ மஅர் ராகிஈன். இதில் தான் ஃபண்டமெண்டல் மூலம் ஆக்சிஜன் உற்பத்தி இருக்கு. இது யாரிடத்தில் இருந்தது? அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். எல்லாம் எடுங்கப்பா, குர்ஆன்ல இருந்ததாப்பா பேசுறேன். வலதிக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன். இதுதான் சிலிண்டருடைய உற்பத்தி. அப்ப எங்கிருந்து வந்தது? என்னின் நபி உங்களுடைய தாகா, என்னுடைய தாகா, என் உயிருக்கு மேலான மாணிக்க முத்த நபி முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவதரித்த மாதம், அவதரித்த ஊரில் இருந்துதான், அந்த அரபு மண்ணிலிருந்து தான் இந்த கேஸ் இந்தியாவை நோக்கி வந்தது.
அங்கேருந்து வந்ததை சும்மா இவன் சிலிண்டரை ஒட்டிக்கிட்டான் பேரை, ஸ்டிக்கர். சில பேர் தயார் பண்ணால் சில பேர் என்ன செய்வான், இவன் தயாரித்த மாதிரி செஞ்சுக்கிட்டு ஒட்டிக்கிடுவான். அவன் நூறுரூவாய்க்கு கொடுத்தா இவன் எட்நூறுரூவாய்க்கு விற்பான். தரங்கட்டவர்கள். அப்போ வந்துச்சு, எல்லா மக்களுக்கும் அந்த கேஸ் கொடுக்கவில்லையே, அதை வேறொருவரிலே திருட்டுத்தனமாக விரிக்கப்பட்டது. ஏழ்மையிலே பிச்சை கொடுக்கப்பட்ட வாங்கப்பட்ட அந்த கேஸ் எதுக்கெல்லாம் எப்படியெல்லாம் ஆளாக்கினார்கள். ஒன்றும் இல்லைங்க. ஒருவருடைய பிள்ளை உடம்பு சௌரியம் இல்லை, ஒருத்தனை மதித்து குழந்தைகள் டாக்டர் ரெண்டு கொண்டு போயிருக்காங்க. ஒரு அஞ்சு வயசு பிள்ளை. உடனே இமிடியட்லி, ஏன்னா மிந்தி மௌத்தானா தான் இந்த தந்தி கொடுப்பாங்க, இமிடியட்லி உடனே வாண்டுவாங்க. இங்கே வந்து இட்லி திம்பான். இம்டி அப்படின்றது அங்கே, இட்லின்றது இங்கே. வழங்குதா? அப்போது ஆஸ்பத்திரிக்கு தீட்டு போனவனை ஒரு பில் எழுதி கொடுத்து அங்கே போங்கன்ட்டான். அங்கே போனவனே முதல் மூவாயிரரூவா கட்டுன்றவன் ரெண்டாவது பத்தாயிரரூவா கட்டுன்ட்டான். போனவனுக்கு எப்படி இருக்கும்? போன பிள்ளைக்கு, பொம்பளை பிள்ளைக்கு எப்படி இருக்கும்? அம்மாவுக்கு குண்டியில் இனிமா கொடுத்த மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இனிமா கொடுத்தா என்ன செய்யணும்? அங்கிட்டு இங்கிட்டு கக்குசை பார்க்கணும். அந்த மாதிரி புருஷன் பொண்டாட்டியை பார்த்து, பொண்டாட்டி புருஷனை பார்த்து முழிக்க, பிள்ளையை பார்த்து முழிக்க, புள்ள தாய் தகப்பனை பார்த்து முழிக்க, ராத்திரி ஒம்பது மணிக்கு ஒன்றுக்கும் வழி இல்லை, கெட்ட சொல்கிறான். இல்லைண்டா பணம் கட்டு வேண்டு. பத்து பதினஞ்சு தடவை எழுதப்பட்ட ஒரு பேப்பர் அவர் சொன்னார் தகப்பனார். அந்த எழுதப்பட்ட பேப்பரில் கையெழுத்து போட்டு மூவாயிரம் ரூபா கட்டுங்க, சுச்சம் நாளைக்கு பன்னெண்டுக்குள்ளே கட்டுங்கன்ட்டு. இதில் ஒன்றுமே இல்லைங்க. ஒரு சிம்பிளான மருந்து, ஆனால் அதில் அல்லாஹ்வுடைய அருள் நிறைந்த மருந்து. நாம் சொன்னதை அவங்க ரெண்டு பேருமே கேட்கல. மூணு நாளைக்கு மொதல் ரெண்டு பேரும் ரெண்டு கிலோ இஞ்சியை அரைச்சி ஜூஸ் குடித்த மாதிரி இஞ்சி திண்ட குரங்கு மாதிரி வர்றாங்க. இதில் வந்தவங்களும் இந்த பயானை கேட்பீங்க, வருத்தப்படக்கூடாது. விளக்கத்துக்காக, அல்லாஹ் மேலே தவக்கலத்துக்காக சொல்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டேன். ஏயா நான் தான் சொன்னேனேயா, அல்லாஹ் சில விஷயத்தை அறிவிக்கும் போது சொல்கிறேன், ஏயா நம்பிக்கை இல்லை, நாங்கள்லாம் பச்சை தலப்பா கட்டி கையில் தசை மணியை விட்டு பிசுக்கு பிசுக்கு பிசுக்குன்னு குச்சியை ஊண்டிக்கிட்டு ஆ வரும்போதுங்கள்ட்ட எல்லாம் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம்னு வாங்கிட்டு சொன்னால் தான் நம்புவீங்களா அப்படின்ட்டு மனசுக்குள்ளேயே ஓடிட்டு இருக்கு. என்ன செய்ய எதிரிமாட்டேன், அந்த பிள்ளையை கொஞ்சம் உஷாராக்கணும். உனக்கு என்ன பிடிக்கும், பிரியாணியா, குஸ்காவா, வெள்ளை சோறா, ரொட்டியான்னு கேட்டேன். தலையை ஆட்டிக்கிட்டே வந்துச்சு. அப்புறம் கடைசியில் என்ன பிடிக்குன்றவனே அவங்க அத்தா கேட்டார், நூடுல்ஸ் ஆண்டு ஆமான்னு எந்திரிச்சிருச்சு. ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட்.
அதுக்கப்புறம் ஒரு மாத்திரை பேரை சொல்லி இதில் மூணில் ஒரு பங்கு, இந்த பிள்ளை வயசுக்கு மூணில் ஒரு பங்கு ரெண்டுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கரைச்சி ஊற்றுங்கன்னு. நீங்கள் கேட்கலாம், டாக்டராங்க நீங்கள்? டேய், அல்லா டாக்டரு, பிறச்சே பிச்சைக்காரன், அவனுடைய உள்ளத்தில் போடுறான், படித்தாத்தாண்டு இல்லை. போட்டவொடனே இதை சொன்னவொடனே டப்புன்னு சரியாக போச்சு, ராகத்தை உலாத்திருச்சு. பத்தாயிரம் ரூபா மிச்சம். மொதல் என்கிட்ட குடும்பம் அந்த காசு என்ன செத்த ஓதி தண்ணி அடித்தவொடனே பச்சக்கன்னு இருந்துச்சு. அது எந்திரிச்சது என்னைய கீழே தள்ளுது. அப்போது ஒரு பாதிப்பின் மூலமாக ஏற்பட்ட ஒரு நிலையை இஸ்லாத்தில் அல்லாஹ் தான் யஷ்ஃபி சுதூர கௌமில் முஃமினீனாக மாற்றி அமைப்பான். ஆதாரம் எங்கே கேட்டா வேறு எங்கேயுமே இல்லை. மனைவிட்ட படுத்து சொறி சுகங்கண்டியே அதுக்குள்ளேயே ஆதாரம் இருக்குது நிறைய. ஆதாரத்தை தேடி அலையும் அறக்கிற்கர்களின் அற்ப வாழ்வை நம்பி நாம் மோசமாக போயிடக்கூடாது. நம்ம போயிட்டுருக்கோம், அழகாக இருக்கோம், ஜோடிச்சிருக்கோம்னு சொன்னால் ஒரு ஆம்பளை பார்க்குறவன் நம்ம சிரித்தா ஹேயின்டுவான், முத கையை காமிப்பான். கையை காமிச்சாண்டா முடிஞ்சிச்சு, வாழ்க்கை செத்துச்சு. தூடு துப்பிட்டு அவுது பில்லாஹி மின் ஷர்ரி ஷைத்தான் ரஜீம் அமின் ஹமசாத்தி ஷைத்தான் ரஜீம்ட்டு போங்க, அதோடு அது ஒளிஞ்சு போயிடும். அப்போது வாழ்வின் கேள்விகளெல்லாம் குறிகளாக மாறக்கூடாது. அது பரக்கத்தாக, ரஹ்மத்தாக, அஃபுவாக, ஆஃபியத்தாக, ஷிஃபாவாக, நல்ல ஹயாத்தாக மரணிக்கின்ற பொழுது ஈமானின் தரமிக்க மரணமாக பிஹக்கிலா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று போகணும். அதுதான் ஈமான் இஸ்லாம். சகோதரர்களே, அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய ஒரு நேரான பாதையை பற்றி சொல்லித்தரான். அது ஆதாரத்தில் இல்லை, சொற்களால் இல்லை. விளங்குதா? அல்லாஹ் சொல்கிறான், வஹாதா சிராத்து ரப்பிக்க முஸ்தகீமா. எந்த இஸ்லாத்தை நீங்கள் நம்பி அதை வழிபட்டு அல்லாஹ் ரசூலுடைய விஷயத்தில் மூமினாக மூமினாத்தாக நீங்கள் வாழ வேண்டும் என்று நினைத்தார்களோ, மாணவி சென்ற வாழ்வு, சொல், செயல், நடைமுறை, மௌனம், அதுதான் நேரான வழி, முஸ்தகீம். இந்த முஸ்தகீமை தான் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் அங்கே கேட்குறீங்க நீங்கள். ஹாதா சிராத்துன்றது அந்த இஹ்தின சிராத் என்று வருது. கது ஃபஸ்ஸன்னல் ஆயாத், நிறைந்த ஆயாத்துக்களை உங்களுக்கு விளக்கமாக தந்திருக்கின்றோம். லி கௌமி யதக்கரூன், நீங்கள் படிப்பினை பெறக்கூடிய, அல்லாஹ் ரசூலை சிந்திக்கக்கூடிய, அல்லாஹ்வை அதிகமாக நோட்டமிடக்கூடியவர்களாக இருந்தால் உங்களுக்கு நிறைந்த ஆயத்துக்களை உங்களுடைய கவன ஈர்ப்பாக நாங்கள் கொடுத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிட்டு சொல்கிறான், அதுக்குள்ளதான் லஹும் தாருஸ்ஸலாம், சாந்தியின் வீடு இருக்கு.
ஐந்த ரப்பிஹிம், உங்களுடைய அல்லாஹ்வாகிய ரப்பிடத்தில் சாந்தியின் இல்லம் வீடு இருக்கின்றது. வஹுவ வலியுஹும், அந்த அல்லாவே உங்களுக்கு வலி, போதுமானவன், உங்களுக்கு சாந்தி தருபவன், சாந்தியில் நிலைக்கு செய்திருப்பவன். பிமா கானு யஅமலூன், யாரையும் நீங்கள் பின்பற்றாமல் குழப்பவாதிகளை விட்டு பரிசுத்தமாகி நீங்கள் செய்த நன்னம்பிக்கையின் அமலுக்கு சாந்தியின் இல்லம் உங்களுக்கு உண்டு. அவைகளை அடைய நாம் உபதேசிக்கின்ற இந்த உபதேசத்தின் கருத்துக்களை கால் புணர்ச்சியின்றி, பெருமை பொறாமையின்றி, அடுக்குமொழியிலே சொல்லப்படுவதே இல்லையே என்ற துவேஷமின்றி அமைதியுடன் நீங்கள் தலை சாய்த்து கவனித்து பார்ப்பீர்களேயானால் இங்கு எல்லாமே சொல்லுவதை போன்று உங்களுக்கு உண்டு. ஒரு மனிதனுக்கு இலவச வீடு வேணுமான்னு எழுதியிருக்கான், ஆமான்னு போவீங்க. அது மாதிரி நாம் சொல்லுகின்றோம், உங்களுக்கு சுவனபதியில் எளிதாக கிட்டக்கூடிய வீடு வேண்டுமா? முப்பது லட்சம் நன்மை ஒரு வீடு. இதோ லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம், இது ரசூலுல்லாஹ் சொன்னது. சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது பியதில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். முப்பது லட்சம் நன்மை. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி, எங்கேயோ போயிருச்சு நன்மை. பிறகு உங்களுக்கு சுவனபதியில் நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் ஒரு ஊடும் கிடைக்கும். முப்பது லட்சம் நன்மை, முப்பது லட்சத்தை விட தாண்டி மில்லியன் கணக்கில் கட்டப்பட்ட சுவனபதியின் தங்கரியம் செய்யப்பட்ட வீடு. இந்த வீட்டுக்கு பேர் என்ன தெரியுமா? தாருஸ்ஸலாம். வாருங்கள், தாருஸ்ஸலாம் உள்ளே செல்வோம். இந்த தாருஸ்ஸலாமில் நாம் நிரந்தரமாக வாழ ஒற்றுமை ஐக்கியத்தை நமக்குள் ஏற்படுத்தி நாம் வெற்றி பெற முயற்சிப்போம். வல்ல ரஹ்மான் அருள்பாலிக்க வசந்த மாதத்தில் நிறைந்த ஷிஃபாவை தர அல்லாஹ்விடத்தில் நாம் பிரார்த்திப்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதுனி மினல் முஸ்லிமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.